ஜெயங்கொண்டம் அருகே தா பழூர் கடைவீதியில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்து திண்ணை பிரச்சார துண்டு பிரசுரங்களை மாவட்ட கழக செயலாளர் தாமரை எஸ் ராஜேந்திரன் பொதுமக்களிடத்தில் வழங்கினார். அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை அமளிக்காடாக மாற்றிய திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டியும், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போது செய்த சாதனைகளையும் எடுத்து கூறும் விதமாக அரியலூர் மாவட்டம் தா பழூர் கடைவீதியில் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் தலைமை தாங்கி பொதுமக்களிடத்தில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக அவைத் தலைவர் ராமஜெயலிங்கம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஓ பி சங்கர், மாவட்ட துணை செயலாளர் தங்க பிச்சமுத்து, மாநில எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி துணை செயலாளர் சிவசுப்பிரமணியன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜீவா அரங்கநாதன், ஒன்றிய செயலாளர்கள் வைத்தியநாதன், அசோக், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பிரேம், கள்ளக்குறிச்சி பாஸ்கர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர்கள் ராஜேந்திரன், நல்லமுத்து உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.